அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம iftar ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க் வந்து ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த நோம்பு டைமில் இது குடிக்கும்போது நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய எல்லா பொருட்களும் சேர்த்து செம சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு ஒரு ஈஸியான செம சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கேரட் கஸ்டர்ட் ஃப்ரூட் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் மூணு கப் அளவுக்கு நல்லா திக்கான பால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்க்காத பாலாக இருக்கணும். மூணு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் மூணு கப் எடுத்தாச்சு. இந்த பால் வந்து நல்லா சூடாகி வரட்டும், இது இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. இது வீட்டிலே செய்யலாம். இது எப்படி செய்யணும் நம்ம சேனல்லே இருக்குது. இல்லைனா நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். வீட்டில் செய்யறது ரொம்ப ஈஸி தான். இப்போது இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து இது நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதை நான் சேர்க்குற பால் எல்லாமே காய்ச்சாத பால் தான். நீங்கள் காய்ச்சின பால் எடுக்க வேணால், காய்ச்சாத பால் எடுத்துக்கோங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ போய் பாலை பார்க்கலாம். பால் வந்து நல்லா சூடாகி வந்துருச்சு. பால் நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ பொங்கி வர ஸ்டேஜ் வந்துருச்சு. பால் பாருங்கள், நல்லாவே சூடாயிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கஸ்டர்ட் நம்ம கலந்து வச்சுருந்தோம், அதை இப்போ சேர்க்க போகிறோம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கீழே போய் உட்காந்துரும். அதனால் ஒரு தடவை நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நல்லாவே கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம பாலில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உடனே திக்காயிட்டு வரும் நமக்கு. இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். கொஞ்சம் திக்காய் வரணும். திக்காய் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இவை பாருங்கள், கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு மூணு கேரட்டை நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு விசில் சேர்த்து நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். கேரட் வெந்தால் மட்டும் நமக்கு போதும். இப்போ இந்த கேரட் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போது இந்த கேரட் வந்து ஒரு மிக்ஸ் ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டேன். இப்போது இதில் ஒரு மூணு ஸ்கூப் அளவுக்கு ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன். வெள்ளை ஐஸ்கிரீம் தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது நமக்கு ரெடியாக இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சது நல்லாவே சில்லுன்னு ஆயிடுச்சு. அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல கேரட், அதை வந்து இதில் சேர்க்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். நம்ம அரைச்ச கேரட் இருக்குல்ல ஐஸ்கிரீமோட, அதை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். நம்ம கேரட் அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா இது கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் சேர்க்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து க்ரீன் அண்ட் பிளாக் கிரேப் சேர்க்குறேன். இதுக்கப்புறம் ஆப்பிளை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். ஒரு மாதுளம்பழத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட போகிறோம். ஃப்ரூட்ஸ் சேர்க்குறது உங்கள் விருப்பம் தான். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ அந்த ஃப்ரூட்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஆனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போது ஃப்ரூட்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா சப்ஜா விதை தான் சேர்க்க போகிறோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நோன்பு டைமில் சப்ஜா விதை, கடல் பாசி இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது உடம்புக்கு குளிர்ச்சி தான். இந்த மாதிரி வெயில் டைமில் நோன்பு வரும்போது கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும். அப்போ தான் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். சேர்த்துட்டோம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோம்பு கஞ்சி வந்து சேராது, சில பேருக்கு பிடிக்காது நோம்பு கஞ்சி. அவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சில பேருக்கு நோம்பு கஞ்சி குடித்தா மட்டும்தான் ஃபில்லிங்காக இருக்கும். ஆனால் சில பேருக்கு நோம்பு கஞ்சி சேரவே சேராது, உடனே வந்து சளி பிடிச்சிரும். இந்த மாதிரி இருக்கும் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ட்ரிங்க் கொடுத்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும். அதுவும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.